குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? தினம் பாடி ஆடி ஓடி என்னை சேர்க்க மாட்டானா? தினம் பாடி ஆடி ஓடி என்னை சேர்க்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? என் கண்ணில் இந்த உலகத்தை காட்ட மாட்டானா? என் கண்ணில் இந்த உலகத்தை காட்ட மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா? மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா? என் தலையில் மழை விழுவதை தடுக்க மாட்டானா? என் தலையில் மழை விழுவதை தடுக்க மாட்டானா? கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா?